அழகான பார்டர் கோலம் போடலாம் வாங்க. அதுக்கு ரெண்டு வரிசை இணையாக புள்ளி வச்சுக்கோங்க. ரெண்டு வரிசை ஒரே மாதிரி நேராக புள்ளி வச்சுக்கோங்க. ரெண்டு வரிசை வச்சிட்ட பிறகு இடையிடையே ஒரு ஒரு புள்ளி வைங்க. இடையிடையே ஒரு ஒரு புள்ளி வச்சுட்டு இதை வந்து மூணு மூணு புள்ளிக்கு அப்படியே கொண்டு வரணும். மூணு மூணு புள்ளிக்கு அப்படியே எடுத்து கொண்டு வாங்க. மூணு மூணு புள்ளிக்கு அப்படியே கொண்டு வந்து இந்த இடத்துல முடிஞ்சிடும். திருப்பி இங்கே ஸ்டார்ட் பண்ணுங்கள். திருப்பியும் மூணு மூணு புள்ளிக்கு இப்படியே கொண்டு வந்து அதை வந்து முடிங்க. இது வாசலில் கோல கோலத்துக்கு ரெண்டு பக்கமும் பார்டர் போட்டிங்கன்னா மிக அழகாக இருக்கும். இதை வந்து நல்லா போட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கோலத்தை வந்து நாலு பக்கமும் போடலாம், ரெண்டு பக்கமும் பார்டர் போடலாம். இதுக்கு வந்து பார்டர் கோலம் அப்படின்னே சொல்லுவாங்க. இதை வந்து நீங்கள் போட்டு போட்டு இந்த புள்ளியை வச்சு போட்டு போட்டு பழகுனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றி.